தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூட்டம் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் கேள்வி நேரத்தில் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா அவர்கள் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில் கூடுதல் துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையில் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில் மலையான்குளம் பகுதியில் ஏற்கனவே நூத்தி பத்து கிலோவாட் துணை மின் நிலையம் செயல்பட்டு வருகிறது என்றும், சங்கரன்கோவில் நகரம், குருவிகுளம் மற்றும் மேல நீலிதநல்லூர் பகுதிகளில் நாற்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு உள்ளது என்றும், எனவே இப்பகுதிகளில் அடிக்கடி மின் தடை ஏற்படுவதால் குருவிகுளம் பகுதியில் நூத்தி பத்து கிலோவாட் திறன் கொண்ட புதிய துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே கூடுதல் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது என்றும், எனவே மீண்டும் தேவைப்பட்டால் குருவிகுளத்தில் துணை மின் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் தெரிவித்தார்.
குருவிகுளம் ஒன்றியம் மேலநீலிதநல்லூர் ஒன்றிய கிழக்கு மற்றும் சங்கரன்கோவில் நகரப்பகுதியில் சுமார் நாற்பதாயிரம் மின் இணைப்பு மூலம் மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இது அதிகப்படியான பழுவேற்றத்தின் போது மின்தடை ஏற்படுகிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டு சுமார் பதினெட்டாயிரம் மின் இணைப்புதாரர்கள் பயன்படும் வகையில் குருவிகுளம் பகுதியை மையமாக கொண்டு நூற்றி பத்து கிலோவாட் திறன் உள்ள புதிய உபமின் நிலையம் அமைத்திட தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஒரு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தேவை ஏற்படக்கூடிய பட்சத்தில் வர ஆண்டில் அது பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று துணை மின் நிலையம் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இன்னும் ஒரு நாற்பத்தி ஒன்பது துணை மின் நிலையங்களுக்கு நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகள் முடிக்கப்பட்டு அதுவும் அதற்குண்டான பணிகளை தொடங்க இருக்கிறோம் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக்